விருச்சிகே ஸ்வாதி சஞ்சாதம் புத்தூராக்கியே மகாபுரே ஸ்ரீ வைஷ்ணவானாம் சிம்ஹம் தம் கிருஷ்ணம் வந்தே புரஸ்ஸிகம். இன்றைய கருத்தரங்கத்தில் அடியேனுக்கு அமைந்துள்ள தலைப்பு புத்தூர் சுவாமியின் வழக்கறிஞர் பணிகள். இப்போ அத்தங்கி சுவாமி பேசினார், புத்தூர் சுவாமி என்ன பண்ணினாலும் அது சம்பிரதாய பணிகள் அப்படின்னு பேசினார். அடியேன் என்ன நினைக்கிறேன், புத்தூர் சுவாமி என்ன பண்ணினாலுமே அது வழக்கறிஞர் பணிகள் தான். ஏன்னா அவருடைய எல்லா பணிகள்லையும் ஒரு அட்வொகேட் அந்தர்கதமாக இருக்கார். தமிழ் பணிகள்னு எடுத்துட்டா அந்த மாப்போசிக்கு மறுப்பு அப்படிங்கிறத பார்த்தா ஒரு வழக்கறிஞர் தான் அதில் தெரிகிறார். அதில் வந்து கிருஷ்ணசுவாமி ஐயங்காரை விட புத்தூர் வக்கீல் தான் அதில் தெரிகிறார். சம்ஸ்கிருத பணிகள்னு எடுத்துட்டா சித்தோபாய விஜயம், ஸ்ரீ தத்துவ விஜயம், இதெல்லாம் பார்த்தா அந்த மறுப்பு நூல்களை பார்த்தா ஒரு வழக்கறிஞருடைய சைலி தான் அதில் இருக்குது. இப்போ ஜெகநாதன் சொன்னது போல ஒரு வழக்கறிஞருடைய சாயல், வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுவா, பிரதிபட்சியை முதல்ல பேச விட்டுடுவா. பிரதிபட்சியை முதல்ல பேச விட்டுட்டு அவன் என்னெல்லாம் சொல்றான்னு உள்வாங்கிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய மறுப்புகளை தெரிவிக்க ஆரம்பிப்பா. அந்த சைலி தான் அவர் ஒன்று ஒன்றுத்துலையும் காமிச்சிருக்கார். ஒரு ஒரு பணிகளை பண்ணும் போதும் சம்ஸ்கிருத பணிகள்ல அது தெரியறது. அடுத்ததாக சம்பிரதாய பணிகள் அப்படின்னு எடுத்துட்டா ஒருத்தர் என்ன பண்ணினார், பெண்ணையாற்றங்கரையில ஒரு திருவரங்கம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு, ஒரு கிராமத்து கோவில். அதுதான் ஆழ்வார்கள் பாடின திருவரங்கம். நீங்களா காவேரி கரை ஸ்ரீரங்கத்தை தான் ஆழ்வார்கள் பாடினான்னு நம்பிட்டு உட்காந்துருக்கேள் அப்படின்னு கிளப்பி விட்டார் ஒரு சுவாமி, டிடிடி சுவாமின்னு. அவருக்கு மறுப்பு எழுதினதுலையும் ஒரு வழக்கறிஞருடைய சாயலை காட்டினார் புத்தூர் சுவாமி. அதுபோல அகோ அப்படின்னு ஒருத்தர், அக்னிஹோத்ரி அப்படிங்கிற ஒருத்தர், அவரும் சம்பிரதாயத்துக்கு நிறைய விருத்தமான முரண்பாடான வார்த்தைகளை எல்லாம் சொல்ல அப்பவும் ஒரு வழக்கறிஞராக அதை எதிர்கொண்டார் புத்தூர் சுவாமி. பதிப்பு பணிகள்னு எடுத்துட்டா அவருக்கு ஏராளமான உபதிரவங்கள் வந்தது பதிப்பு பணிகள்ல. எங்களுக்கெல்லாம் நிறைய அனுகூலங்கள் இருக்கு, ஆனா நாங்க பண்றதுக்கு ஆயாசப்படுறோம், சோம்பல் படுறோம். ஆனா புத்தூர் சுவாமிக்கு ஏராளமான உபதிரவங்கள் பதிப்பு பணிகள்ல வந்தது. அவ்வளவையும் ஒரு வழக்கறிஞராக தான் அவர் எதிர்கொள்ள வேண்டி இருந்தது. வழக்கறிஞராக இருந்ததுனால சுலபமா எதிர்கொண்டார். சமூக பணிகள்னு எடுத்துட்டா சமூகத்தினால ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு வந்த ஒரு முரண்பாடுகளை எல்லாம் கஷ்டங்களை எல்லாமும் ஒரு வக்கீலாக தான் அவர் எதிர்கொண்டார். அதனால அவர் பண்ணின ஒவ்வொரு பணிகளுமே வழக்கறிஞர் பணிகள் தான் அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ் சமூகத்துக்கு வழக்கறிஞர் பணிகள், சமஸ்கிருத சமூகத்துக்கு வழக்கறிஞர் பணிகள், பதிப்பு சமூகத்துக்கு வழக்கறிஞர் பணிகள் அப்படின்னு எடுத்துருந்தா அதை சொல்லணும். அதனால வழக்கறிஞர் பணிகள் தான் புத்தூர் சுவாமி பண்ணின எல்லாம். இருந்தா கூட நீதிமன்றத்தில் வழக்காடினது அப்படிங்கிறதுக்குன்னு சிலது சொல்லணும் இல்லையா? நான் முக்கியமாக மூணு மட்டும் எடுத்துக்கிறேன். ஏராளமான பணிகள் பண்ணியிருக்கார். அதுல சோலைமலை வழக்குங்கிறது ரொம்ப முக்கியமானது.
சக்கரத்தாழ்வார் பெருமாளுடைய திருவாழி ஆழ்வான். அவருக்கு என்ன பெருமைனா கஜேந்திர சம்ரக்ஷணம் பண்ணினது. சென்று நின்று ஆழி தொட்டானை அப்படின்னு பண்ணி அந்த யானையை காத்தது சக்கரத்தாழ்வானுடைய பெருமையாக நாம் ஆரோபிச்சு சொல்லலாம். அதே காரியத்தை சுதர்சனரும் பண்ணியிருக்கார். இவரும் கஜேந்திர சம்ரக்ஷணம் பண்ணியிருக்கார். யாருன்னா தென்னானாய் அப்படின்னு இருக்கிற சோலைமலை எம்பெருமான். அவரை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டது புத்தூர் சுவாமி பண்ணிய கஜேந்திர சம்ரக்ஷணம். அவர் என்ன பண்ணினார், நக்கீரர் திருமுருகாற்றுப்படைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். முருகனடியார்களை முருகனிடத்துல ஆற்றுப்படுத்துதல், செல்லுவதற்கு வழிகாட்டுதல்ங்கிறதுனாலதான் அந்த நூலுக்கு திருமுருக ஆற்றுப்படை அப்படின்னு பெயர். அதுல இவர்கள்லாம் என்ன பண்ணிட்டார்கள், முருக பக்தர்கள்லாம் அது ஆற்றுப்படையில ஆறு படை தொகைத்தலங்கள், முருகனுக்கு சொல்லப்பட்ட தொகைத்தலங்கள் அப்படின்னு அதை கற்பிச்சு ஆறு படை வீடுகளாக ஆக்கி அதை அப்படி பாடவேதம் பண்ணிட்டார்கள். அதுல அந்த திருமுருகாற்றுப்படையில பழமுதிர்ச்சோலைங்கிற ஒரு தொடரையும் குன்றதோராடல் அப்படின்னு வரக்கூடிய ஒரு தொடரையும் இரண்டு தலங்களாக ஆக்கிட்டார்கள். அதுல நியாயமா 4 க்ஷேத்திரங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு முருக க்ஷேத்திரங்களாக. திருப்பரங்குன்றம், அலைவாய், ஏரகம், திரு ஆவினங்குடி. இவர்களாக இந்த 2 க்ஷேத்திரங்களையும் கூடுதலாக கல்பிச்சுண்டு 6 வீடுகள் முருகனுக்கு, அறுபடை வீடுகள் இருக்கு அப்படின்னு ஆரம்பிச்சுட்டார்கள். ஆரம்பிச்சதோட நிறுத்தாம அதுல பழமுதிர்ச்சோலைங்கிறது நம்ம திருமாலிருஞ்சோலைக்கு மேல இருக்கிற மலை அப்படின்னு அவர்கள் கிளம்பி இப்ப தொட்டி திருமஞ்சனத்துக்கு அழகர் ஏழ்றார், நூபுரகங்கைக்கு ஏழ்றார். அங்க சில தினங்களாக ரகசியமாக ஒரு மண்டபத்துல ஒரு வேலை பிரதிஷ்டை பண்ணார்கள். அப்புறம் ஒரு முருகன் சன்னதி, முருகன் சிலையையும் பிரதிஷ்டை பண்ணிட்டார்கள். இது போல மெல்ல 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 அந்த மலையை அவர்கள் ஆக்கிரமிச்சார்கள். அப்போ புத்தூர் சுவாமி இதை பத்தி கேள்விப்பட்டார். அதற்கு முதல்ல பிரமாணபூர்வமா அவர் ஒரு பதில சொன்னார். என்னன்னா, பழமுதிர்ச்சோலை பற்றின வர்ணனையில அந்த மலையில மிளகு கொடிகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு பரிபாடல்ல. ஆனா திருமாலிருஞ்சோலை மலையில மிளகு கொடிகள் கிடையாது. அது கேரளத்துல இருக்கு, நம்ம சவுத் இந்தியால இல்ல இலங்கையில இருக்கு, ஏற்காட்டுல கூட இருக்கும்பா. சேலத்துக்காரெல்லாம் ஏற்காடு மிளகெல்லாம் கூட தருவா, ஏற்காட்டுல கூட அந்த கொடிகள் இருக்கு. ஆனா திருமாலிருஞ்சோலையில அறவே கிடையாது மிளகு கொடிகள். அதனால பழமுதிர்ச்சோலைங்கிறது திருமாலிருஞ்சோலை மலையா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு பிரமாணத்தெல்லாம் எடுத்து காமிச்சார். வாதத்துக்கு மருந்து உண்டு, பிடிவாதத்துக்கு மருந்து கிடையாது. அதனால இதை சட்ட ரீதியாக தான் சந்திக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டார் புத்தூர் சுவாமி. அப்போ அழகர் மலையை காக்கிறதுக்காக விண்ணுளாரிலும் சீரியர் படை அப்படின்னு ஒரு கமிட்டியை ஏற்படுத்தினார்கள். அந்த கமிட்டியில அந்த விஷயத்துல புத்தூர் சுவாமியோட சேர்ந்து ரொம்ப பேர்கள் போராடினார்கள். புத்தூர் சுவாமியினுடைய ஞானபுத்திரர்னு சொல்லப்படக்கூடிய மதுரை திரு we. Sridharan அவர்கள், திண்டுக்கல் தோப்பு சுவாமி, மதுரை செல்லப்பெருமாள் கோனார், இவர்கள்லாம் அழகர் மலை அழகருக்கே சொந்தம் அப்படின்னு ரொம்ப கடுமையா போராடினார்கள். இந்த கேஸ் வந்து ரொம்ப காலம் நடந்தது. 1961 போட்ட கேஸு 1992 தான் இதுக்கு தீர்ப்பாச்சு. முதல்ல 1961 கிட்டத்தட்ட 30 வருஷம் 61 வேலூர் டிஸ்ட்ரிக்ட் முன்சீப் கோர்ட்ல தான் இந்த கேஸை ஃபைல் பண்ணினான். அப்போ அந்த நீதிபதி இது என்னுடைய இதுக்கு செல்லுபடி ஆகாது, இதுக்கு நான் வந்து ஒரு தீர்ப்பு சொல்றதுக்கு இல்லை அப்படின்னு அந்த கேஸையே தள்ளுபடி பண்ணிட்டார். மேற்கொண்டு மதுரை நீதிமன்றத்தில் இதே கேஸ் அவர்கள் போட்டார்கள். அங்க லக்ஷ்மண ஐயர்னு ஒரு நீதிபதி இருந்தார். அவர் என்ன சொல்லிட்டார், இந்த காலத்துல போய் என்ன இப்படி ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில மண்ணு, இப்படி எல்லாம் நீங்க சண்டை போட்டுக்காதீங்கோ, சமரசம் பண்ணிக்கோங்கோ அப்படின்னு சர்வ சமய சமரசம் எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டார். இந்த சமய கற்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது புத்தூர் சுவாமிகிட்ட தான் தெரிஞ்சுக்கணும். எங்களுக்கு இப்போ என்னுடைய பேராசிரியர் கிளாஸ் எடுக்கும்போது அழகாக ஒரு விஷயம் அடிக்கடி சொல்லுவார், you should be broad in charity not in சாஸ்டிட்டிம்பர். கருணையை காட்டுறதுல வேணா தாராளமாக இருக்கலாம், கற்புன்னு வரும்போது குறுகின மனப்பான்மை தான் அழகு. கற்புல போய் தாராளமாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது, அது தப்பு. அதுபோல இது வந்து சமய கற்பு நமக்கெல்லாம் வைணவங்கிறது, அதுல போய் தாராள மனப்பான்மையா எல்லா தெய்வமும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றது? அந்த எல்லாம் ஹரியும் சிவனும் ஒண்ணுன்னு ஆழ்வார்களும் சொல்லலை, நாயன்மார்களும் சொல்லலை, அப்படிங்கிறச்சே நம்ம மட்டும் எப்படி சொல்லலாம் அப்படின்னு எல்லாம் பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லி இருந்தாலும் அவரால் அந்த கேஸுக்கு நமக்கு ஒன்றும் பிரயோஜனப்படலை. அதனால இவர்கள் சென்னை நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணார்கள். இங்கே உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ண அது பகவானுடைய கிருபை, பரைகி பரிபவை பிராப்தே மததீனா தவ ஸ்திதிங்கிறாரு. அது போல பகவானுடைய கிருபையினால அந்த நீதிபதிக்கே அழகிரி சாமின்னு பெயர். அவர் அந்த முனிசிப் கோர்ட்டு நீதிபதியையும் கண்டிச்சார், சமரசவாதம் பேசின மதுரை நீதிபதி அவர்களையும் கண்டிச்சார். ஏன்னா இது வந்து இல்லாத ஒரு புது பழக்கத்தை இப்படியெல்லாம் புகுத்தி முருகன் சிலையை இந்த மாதிரி உள்ள கொண்டு வந்து வச்சு இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் ஒரு கூச்சல் குழப்பத்தை விளைவிச்சிடும் சமூகத்துல அப்படின்னு அதெல்லாம் கண்டிச்சு அழகர் மலை அழகருக்கே சொந்தம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு வழங்கினார். அந்த முருகனை பண்ணியாச்சு, அந்த சிலா பிரதிஷ்டை ஒரு கோவில் சின்னதாக ஒரு சன்னதி கட்டியாச்சு. அதனால அழகர் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோவில் சப் டெம்பிள் அப்படின்னு தான் அது இருக்கலாமே ஒழிய அது ஒரு தனி கோவிலாவே அது ஒரு பழமுதிர்ச்சோலை முருகன் மலைன்னெல்லாம் நீங்க ஆக்கிரமிக்க கூடாது அப்படின்னு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்கினார். இது நடக்கிறதுக்கு 1992 செப்டம்பர் ஆயிடுத்து, 32.5 வருஷம் கிட்டத்தட்ட ரொம்ப போராடி இதுல வெற்றி கண்டார். அதனால சக்கரத்தாழ்வாராவது நிமிஷமா சென்று நின்று ஆழி தொட்டானைன்னு கஜேந்திர சம்ரக்ஷணம் பண்ணிட்டார். ஆனா நம்ம காலத்து சுதர்சனர் போராடி இந்த கஜேந்திர சம்ரக்ஷணத்தை பண்ணியிருக்கார். இது இவர் பண்ணின ஒரு வழக்கு பணிகள்ல மிகவும் முக்கியமானது.